இதுதான் அவருடைய பிரச்சாரமே. அவர் எங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் பிரச்சாரம் இதுதான். பாவப்பட்ட மக்களை பாருங்கள், கண்ணீரோடு இருக்கிற மக்களின் பக்கம் கவனம் செலுத்துங்கள். பாவப்பட்ட மக்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருட்கொடை கொடுக்கிறான், அதைத்தான் நீங்களே அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த உலகத்திற்கு அல்லாஹ்வுடைய நேமத், பலகீனமான மக்களை கருத்தில் கொண்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்த நேமத். அவர்கள் இல்லாவிட்டால் சொர்க்கத்தை திறந்து பார்த்தேன், ஏழை எளியவர்கள் தான் அதிகமானவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். காரணம், அவர்களுக்கெல்லாம் கேள்வி ரொம்ப குறைவு. தொழுதாயா, நோன்பு வைத்தாயா, ரெண்டே கேள்வி. ஜக்காத்து குறித்த கேள்வி இல்லை, ஹஜ்ஜை குறித்து கேள்வி இல்லை. உண்டுமா? ஹஜ்ஜு பொருளாதார வசதி வாய்ப்புடையவர்களுக்கு, ஜக்காத் வசதி வாய்ப்புடையவர்களுக்கு, தர்மம் வசதி வாய்ப்புடையவர்களுக்கு. அல்லாஹ் கேட்பானா இல்லையா? நான் பசியோடு வந்தேனே, தாகித்து வந்தேனே, ஆடை இல்லாமல் வந்தேனே என்கிற கேள்வி எல்லாம் வசதி படைத்தவர்களை நோக்கி கேட்கப்படுகிற கேள்வி, ஏழை எளியவர்களுக்குரிய கேள்வி அல்ல. ஆகவே பொருளாதார விஷயத்தில் மிகுந்த அக்கறையோடு ஜாக்கிரதையோடு இருக்க வேண்டும் என்கிற ஒரு படிப்பினை இந்த aboothar ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வாழ்விலே இருந்து நமக்கு கிடைக்கிறது தோழர்களே. இரண்டாவது, அவர் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட அந்த நிகழ்வு, ஏற்றுக்கொண்டதோடு மட்டும் நிறுத்திக் கொள்ளாமல் தன்னுடைய குடும்பத்தார், தன்னுடைய கோத்திரம், தான் வாழுகிற பகுதி என்று தன்னை சுற்றி இருக்கிற எல்லா மக்களுக்கும் அந்த மார்க்கத்தை எடுத்துச் சொல்லி, ரெண்டு கோத்திரம் கொள்ளை கூட்டு கும்பலாக இருந்த ரெண்டு கோத்திரத்தை சொர்க்கத்திற்குரிய கோத்திரமாக, அல்லாஹ் நேசிக்கக்கூடிய கோத்திரமாக, மறுமையில் அல்லாஹ் விரும்புகிற கோத்திரமாக மாற்றி அமைத்த ஒரு மாவீரர் aboothar ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவருடைய வாழ்க்கை வரலாற்றை நம்முடைய வாழ்வில் நாம் பின்பற்ற வேண்டும். அவரை போல முழுக்க முழுக்க நம்முடைய வாழ்வை நம்ம அர்ப்பணம் செய்ய முடியாவிட்டாலும் ஏதாவது ஒரு படிப்பினை வேண்டும் நம்முடைய வாழ்வில், உண்டுமா இல்லையா? ஏதாவது ஒரு படிப்பினை. இந்த மார்க்கத்தை இன்ஷா அல்லாஹ் என்னுடைய சக்திக்குட்பட்டு நான் நாளது தேதி முதல் அல்லாஹ் மீது சத்தியமாக சொல்கிறேன், இந்த மார்க்கத்தை நான் பிற மக்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடியவனாக திகழ்வேன். பொருளாதார ரீதியாக ஏன் சாதாரண இஸ்லாமிய உபதேசம் தாங்கிய, குர்ஆன் வசனம் தாங்கிய, நபிமொழிகள் தாங்கிய நோட்டீசுகளை அச்சடித்து கடையிலே வைத்துக் கொண்டு வியாபார வாடிக்கையாளர்களுக்கு தினசரி ஒன்று கொடுத்தால் போதுமே. எங்காவது ஒரு மனிதன் அப்படியே படித்து பார்த்து திருந்த மாட்டானா? இலவசமாக வசதி படைத்தவர்கள் எல்லாம் இலவசமாக திருக்குரானை வாங்கி இஸ்லாம் அல்லாத சகோதரர்களுக்கு எடுத்து கொடுத்ததின் மூலம் எங்காவது ஒரு இடத்தில் எப்பொழுதாவது அவன் படித்து பார்த்து ஒரு வசனம் அவனை திருத்தி இருக்க முடியுமா? முடியாதா? ஏதாவது ஒரு 2 ரியால் 1 ரியால் கொடுத்தால் இன்றைக்கு 1 மணி நேரம் சிடி கேசட் நம்முடைய கைக்கு வந்துவிடும். அதை ஒரு பிரச்சாரமாக ஆக்கக்கூடாதா? இந்த மார்க்கத்திற்கு ஏதாவது ஒரு நன்றி உபகாரம் செய்த நிலையில் நான் மரணிக்க வேண்டுமா வேண்டாமா? பிறந்தால் அதற்கு ஒரு அர்த்தம் இருக்க வேண்டும், வாழ்வில் ஒரு அர்த்தம் இருக்க வேண்டும். உண்டோம், கழித்தோம், சுகமாக வாழ்ந்தோம், எல்லோரையும் போல மரணித்தோம் என்றால் அது வாழ்வல்ல.
இந்த மார்க்கத்திற்காக, தௌஹீதுக்காக, இஸ்லாத்திற்காக எதையாவது ஒன்றை சாதித்து விட்டு தான் மரணிக்க வேண்டும். அதற்குத்தான் இப்படிப்பட்ட வரலாறுகளை உங்களுக்கு மத்தியிலே நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே தோழர்களே, எதை கேட்டோமோ அதை நம்முடைய வாழ்வில் நாம் நடைமுறைப்படுத்துகிற நன்மக்களாக நாம் மாற வேண்டும். இதே தோழர் மறுமை நாளிலே பார்க்கத்தானே போகிறோம். சஹாபாக்களை பார்ப்போமா இல்லையா? பார்ப்போம். ஏகத்துவவாதிகளாக நமக்கு அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். முஸ்ரிக்கீன்களுக்கு, இறை நிராகரிப்பாளர்களுக்கு, நாத்திக சிந்தனையுடைய மக்களுக்கு வேண்டுமானால் பார்க்கிற வாய்ப்பில்லாமல் திரையிட்டு விடக்கூடும். அல்லாஹுவை பார்க்க முடியாத மறுமை நாளில். நாமெல்லாம் அல்லாஹுவை பார்க்கக்கூடிய கூட்டம், ரசூலை பார்க்கக்கூடிய கூட்டம், நபிமார்களை பார்க்கக்கூடிய கூட்டம், உத்தம சீடர்களை பார்க்கக்கூடிய கூட்டம். எங்களுக்கு பிறகு இந்த மார்க்கத்திற்கு என்ன செய்தீர்கள் என்று யாராவது கேட்டால் மறுமை நாளிலே தைரியமாக சொல்ல வேண்டும், உழைத்தோம் நாங்கள் இரவு பகலாக இந்த மார்க்கத்திற்காக, எங்களுடைய வாழ்விலே நாங்கள் பின்பற்றினோம். குடும்பத்தார் எதிர்த்தார்கள், நண்பர்கள் எதிர்த்தார்கள், சமூகத்திலே எதிர்த்தார்கள், கடுஞ்சொல்லால் விமர்சனம் செய்தார்கள். இந்த மார்க்கத்தை பின்பற்றிய ஒரே காரணத்திற்காக வேண்டி வியாபாரத்தை இழந்தோம், பொருளாதாரத்தை இழந்தோம், ஆசாபாசங்களை எல்லாம் அறுத்தெறிந்து இந்த மார்க்க வளர்ச்சிக்கு நாங்கள் பாடுபட்டோம் என்று சொல்லுகிற ஒரு சந்தோஷம் உண்டுமே மறுமை நாளில். அந்த சந்தோஷத்திற்கு உரியவர்களாக நாம் மாற வேண்டும். வேண்டுமா இல்லையா? கேட்பார்கள் மறுமை நாளில், அநியாயம் செய்து அக்கிரமம் செய்து அல்லாஹ்வுடைய இந்த நரக நெருப்புக்கு உரியவர்களாக நீங்கள் மாறவா நாங்கள் அவ்வளவு மிகப்பெரிய அவ்வளவு தியாகம் செய்தோம் என்று அம்மார் அவர்களும் யாசிர் அவர்களும் சுமையா அவர்களும் இந்த aboothar அவர்களும் முஸ்அப் அவர்களும் ஹம்சா அவர்களும் மறுமை நாளிலே நம்மை பார்த்து கேட்டால் என்ன பதில் தோழர்களே? என்ன பதில்? அவருடைய கரத்தை நாம் பிடித்து, அவர்கள் நம்முடைய கரத்தை பிடித்து அல்லாஹ்வுடைய ரசூலோடு சேர்ந்தபடியே சொர்க்கம் செல்லுவதை உடைய கண்முன்னே நீங்கள் கொண்டு வந்து பார்க்க வேண்டும். அதுதான் வாழ்வு. அந்த வாழ்வுக்காக வேண்டி இந்த உலக வாழ்வை தியாகம் செய்ய வேண்டுமே தவிர அதை இழந்துவிட்டு உலகத்தில் சந்தோஷமாக வாழலாம் என்றால் மறுமை நமக்கு நஷ்டப்பட்டு போய்விடும். சொர்க்கத்தை இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அல்லாஹு தாலா அந்த நிலையிலிருந்து நாம் அனைவர்களையும் காப்பாற்றி இந்த நபித்தோழருடைய வாழ்விலே இருந்து படிப்பினை பெறுகிற சமுதாயமாக நாம் மாறி எதை கேட்டோமோ அதன் அடிப்படையில் வாழ்ந்து மரணிக்கின்ற நல்லவர்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தௌவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.